வணக்கம், நான் டாக்டர் தீபா லலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். மேஷம் முதல் மீனம் வரை இந்த தமிழ் புத்தாண்டு யார் யாருக்கு என்னென்ன மாதிரி அபரிவிதமான நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம நேரத்தை வீணடிக்காம சட்டுன்னு வந்து பாருங்க, உள்ள ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன் அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னா, சனி பகவான் பாத சனியில இருக்காரு. பாத சனியில இருக்கிறதுனால எப்படி அப்படின்னா, முக்காவாசி கிணறு தாண்டியாச்சு, இன்னும் கால்வாசி கிணறு தான். அது பெருசா நம்ம யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, குரு வந்து அதிர்ஷ்ட குருவா வந்து உட்கார்றாரு. ஸோ பெருசா யோசிக்க வேண்டாம். அப்ப சனி பகவான் பாத சனியா இருக்காரு, தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருக்காரு. பெருசா யார்கிட்டயும் பஞ்சாயத்து, பெருசா யார்கிட்டயும் ரூடா பேசுறது, பெருசா யாருக்கும் வாக்கு கொடுக்கறது வேண்டாம். அதுல கொஞ்சம் காஷியஸா இருக்கு, காஷியஸா இருங்க, அவ்வளவுதான். அதாவது எச்சரிக்கையா இருங்க, அவ்வளவுதான். காம்ப்ளிகேஷன்ஸ் கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம் இல்லை. அதே மாதிரி பாருங்க, அவரோட பார்வை நாலாம் பாவத்துல இருக்கு. அம்மானோட ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு நம்ம கொஞ்சம் உழைக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க, அது நல்லது. எட்டாம் பாவத்துல சனியனோட பார்வை இருக்கு. அப்ப நம்மளோட ஆரோக்கியம், நம்மளோட ஹெல்த்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் காஷியஸ்னஸ் அப்படின்றது வச்சுக்கோங்க. பெருசா யார்கிட்டயும் ஒட்டி உறவாடி தலைமுடியை பிடிச்சி சண்டை போட்டுக்கிறது அப்படின்றது வேண்டாம். லாபஸ்தானத்துல சனி பகவான் வந்து உட்கார்றாரு. அப்ப நம்ம 1000 ரூபாய்க்கு வேலை செய்யறோம் அப்படின்னா 800 ரூபாய் தான் கொடுப்பாரு. அப்ப நம்ம என்ன பண்ணோம், 1000 ரூபாய் வரணும் அப்படின்னா 1500 ரூபாய்க்கு வேலை செய்யுங்க, சாலிடா 1200 ரூபாய் வந்துடும், கவலையப்பட வேண்டியதில்லை. உழைப்பு அப்படின்றத எக்ஸ்ட்ராவா போடுங்க. உழைப்பு தான் மூலதனம். எப்பயுமே வந்து பாருங்க, சனி நல்லா இல்லை அப்படின்னா நல்லா உழைச்சோம் அப்படின்னா சனிக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மளை பெருசா ஹர்ட் பண்ணவே மாட்டார், நம்மளுக்கு நிறைய நல்லது செஞ்சிடுவார். ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப நெக்ஸ்ட் அதிர்ஷ்ட குரு. ஏன்னா நீ ஃபர்ஸ்டே சொன்னீங்க இல்லைங்களா, ஒரு வருஷம் குரு காப்பாத்திடுவாரு, நீங்க பெருசா கவலைப்பட வேண்டாம், இந்த வருஷம் நல்லா இருக்கு. அது எதனால? அதிர்ஷ்ட குரு, குரு அஞ்சாம் பாவம் அதிர்ஷ்ட குரு அப்படின் போது நம்மளுக்கு நிறைய அதிர்ஷ்டம், குட் லக், ஃபார்ச்சூன், ஒரு நிறைய விஷயம், நல்ல விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா குரு இயற்கையாவே செஞ்சிடுவார். அவர் இயற்கை சுபர், முழு சுபர், தேவகுரு, பிரகஸ்பதி, அதுக்கும் மேல அவர் நல்ல பாவத்துல வந்து உட்கார்றாரு, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, கொட்டி கொடுக்கக்கூடிய இடத்துல வந்து உட்கார்றாரு அப்படின் போது சாலிடா கொட்டி கொடுத்துருவாரு, எந்த விதமான கவலையும் இல்லை. சரிங்களா? அப்ப அந்த அதிர்ஷ்ட குரு வந்து அவரோட பார்வை அப்படின்றது ஒன்னாம் பாவத்தை பார்க்குது. அப்ப கும்பம் எந்த ஒரு விஷயம் நீங்க முடிவு பண்றீங்க அப்படின்னாலும் தெளிவா முடிவு பண்ணுவீங்க. எந்த ஒரு விஷயம் செய்றீங்க அப்படின்னாலும் தெளிவா செய்வீங்க. எந்த ஒரு விஷயம் செய்றீங்க அப்படின்னாலும், அதாவது எந்த ஒரு வேலை செய்றீங்க அப்படின்னாலும் பிளான் பண்ணி கரெக்டா அதை எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து அதிர்ஷ்ட குரு வந்து அஞ்சாம் பாவத்தை, சாரி ஒன்பதாம் பாவத்தை பார்க்குறாரு. அஞ்சாம் பாவத்துல இருந்து ஒன்பதாம் பாவத்தை பார்க்குறாரு. பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்க செய்யக்கூடிய வேலையில நல்ல லக்கு, ஒரு ஃபார்ச்சூன் அப்படின்றது வந்துடும். ஸோ நம்ம அங்கே நிறைய உழைப்பு அப்படின்றத மூலதனமா போட போறோம் தான். பியாண்ட் that இவர் நிறைய வந்து நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அங்க வந்து பாருங்க, பாத சனியா இருந்தா அவர் லாபத்தை குறைக்க பார்ப்பாரு. அப்ப நான் என்ன சொன்னேன், உழைப்பை எக்ஸ்ட்ரா போடுங்க அப்படின்னு. இவர் இந்த லாபத்தை கொடுத்துருவார். உழைப்பு அப்படின்றத நம்ம சாலிடா எக்ஸ்ட்ரா போடணும். அப்போ வந்து பாருங்க, நம்ம எந்த அளவுக்கு உழைப்பு போடுறோமோ அதுக்கு கம்மியாக அவர் கொடுப்பாரு. இவரு எந்த அளவுக்கு உழைப்பு போடுறோமோ அதுக்கான லாபத்தை சாலிடாக இவர் கொடுத்துருவார். அப்போ என்ன அர்த்தம்? அவர் கெடுக்க பார்ப்பாரு, இவர் கொடுக்க பார்ப்பார். அப்போ காம்பன்சேட் ஆகிடும். நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா உழைப்பு போடும்போது நல்ல இன்கம் அப்படின்றதே வந்துடும், கவலையப்பட வேண்டாம். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்து ராகு கேது. ராகு பகவான் ஒன்னாம் பாவம். ஜென்ம ராகுவாச்சேங்க, குழப்புவாரேங்க, ஒரு இனம் புரியாத குழப்பத்தை ஏற்படுத்துவாரே, இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணுன்ற சென்சேஷன் ஏற்படுத்துவாரே, ஒன்றுத்தை விட ஒன்று பெட்டரா இருக்கிற ஒரு மைண்ட் செட்டை ஏற்படுத்துவாரே, இனம் புரியாத ஒரு பயத்தை ஏற்படுத்துவார். இது எல்லாமே உண்மைதான். ஆனா இப்ப வந்து பாருங்க, ஜென்ம ராகு மேல குருனோட பார்வை அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? இது குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ராகுனால வரக்கூடிய டிமெரிட்ஸ், ஒரு டிஸ்கம்ஃபர்ட்ஸ் எல்லாமே காணாம போயிடுங்க, கவலையே பட வேண்டாம். சரி, இப்ப கேது ஏழாம் பாவமாச்சே. கேது ஏழாம் பாவம் இருக்கும்போது நம்மளோட லைஃப் பார்ட்னர் செய்யக்கூடிய ஒரு தியாகம் நம்மளுக்கு தெரியாமையே போயிடுமே. நம்ம லைஃப் பார்ட்னர் எது செஞ்சாலும் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருசா வந்து அதுல திருப்தி இருக்காதே. நம்ம லைஃப் பார்ட்னர் மேல ஒரு அந்யோன்யம் அப்படின்றது இருக்காதே. நமக்கும் நம்ம லைஃப் பார்ட்னருக்கும் ஒரு வியர்ட்னஸ் வருமே, ஒரு அந்யோன்யமின்மை வருமே, இதெல்லாம் வருமே. இதெல்லாம் உண்மைதானங்க அப்படின்னா உண்மைதான் ஒரு விதத்துல. சரி, அப்ப நம்ம என்னதாங்க பண்றது அப்படின்னா ரொம்ப சிம்பிள்ங்க. கேதுவை பசிஃபை பண்ணிக்கோங்க. கேதுவை பசிஃபை பண்றதுக்கு எத்தனையோ மெத்தட்ஸ் இருக்குங்க. நானும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கேத்துனோட பசிஃபை மெத்தட் சொல்லதான் செய்யறேன். அந்த விதத்துல இப்ப கேதுவை பசிஃபை பண்றதுக்கு இன்னொரு மெத்தட் சொல்றேன். அது என்ன அப்படின்னா, நம்ம வந்து பாருங்க, ஓடுற தண்ணியில கை ஃபுல்லும் வந்து பாத்தீங்கன்னா எல்லோ கலர் ஃபிளார்ஸ் எடுத்துக்கணும். மஞ்சள் கலர் பூக்கள். மஞ்சள் கலர் பூக்கள்னா நம்மளுக்கு என்ன, மஞ்சள் ரோஸ் எடுத்துக்கலாம், மஞ்சள் சாமந்தி எடுத்துக்கலாம். அந்த மஞ்சள் பூக்களை கை நிறைய வச்சுட்டு நம்ம நம்மளை சுத்திக்கணும், நம்ம கேதுவை கும்பிடணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம இப்படி வச்சுட்டு கேது ஒரு செகண்ட் நினைச்சிட்டு ஒரு ஒரு பூவா எடுத்து ஓடுற தண்ணியில ஓடணும். அதுக்காக குட்டை காவா அப்படிலாம் ஓடக்கூடாது. எதுல விடணும்? ஓடுற தண்ணி அப்படின்றது தெளிவா சொன்னேன். இல்லைன்னா கடல்ல விடலாம். இது எப்படிங்க ஒர்க் பண்ணுது அப்படின்னா அதெல்லாம் தெரியலைங்க. இங்க வந்து பாருங்க, மெய்ஞானத்தை விஞ்ஞானத்தினால எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. இதெல்லாம் வந்து பாருங்க லால் கிதாப் ரெமடிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லால் கிதாப் ரெமடிஸ்ல it works, how it works பெருசா எக்ஸ்பிளனேஷன் இல்லை. அந்த மாதிரி செய்யலாம். இல்லைங்க, நாங்க வந்து எனக்கு பெருசா எக்ஸ்பிளனேஷன் இருந்தால் தான் நான் செய்வேன், இல்லைன்னா செய்ய மாட்டேன் அப்படின்னா சூப்பர் டூப்பரான ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்றது, நம்ம விநாயகரை வழிபாடு பண்றது. விநாயகரை எப்படி வழிபாடு பண்ணலாம்? தினம்தோறும் வந்து பாருங்க, விநாயகர் அகவல் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு, அதாவது ஒரு மந்திரம் இருக்கு, அதை பாராயணம் பண்ணலாம். அதை தினம்தோறும் பாராயணம் பண்ணிட்டு நம்ம வேலையை செய்யறோம் அப்படின்னாலே கேது அப்படியே சைலண்ட் ஆயிடுவார். சைலண்டா ஆஃப் ஆயிட்டு அவர் உட்காந்துருவார். அவர் நம்மள எந்த இடையூறும் கொடுக்க மாட்டார். அப்போ 3 விஷயம் சொல்லியிருக்கேன். லால் கிதாப் ரெமடிஸ் எத்தனையோ இருக்கு. அதுல ஒண்ணு இந்த எல்லோ ஃபிளாஸ் போடுறது, ரெண்டாவது ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு உணவு அப்படின்றது கொடுக்கறது, மூணாவது வந்து பாத்தீங்கன்னா தினம்தோறும் விநாயகர் அகவல் பாராயணம் பண்றது, நாலாவது இன்னொன்னு சொல்றேன், விநாயகர் காயத்ரி இருக்கு பாத்தீங்களா? ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இதை முடியும் அப்படின்னா 108 முறை, முடியாது அப்படின்னா 21 முறை பாராயணம் பண்ணிட்டு நீங்க பாட்டுன்னு உங்க வேலையை செய்யுங்க.
கேது என்டையர்லி காம் ஆயிடுவாரு, சைலண்ட் ஆயிடுவாரு, உங்களுக்கு எந்த காம்ப்ளிகேஷன்ஸும் கொடுக்க மாட்டாரு அப்படின்னு அர்த்தம். அதுக்கும் மேல வந்து பாருங்க, கும்பராசி அன்பர்கள் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, கும்பகோணம் பக்கத்துல ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம்னு இருக்கு. அந்த ஆதி கும்பேஸ்வரர் ஆலயத்துல போயிட்டு கும்பேஸ்வரரை வழிபாடு பண்ணிட்டு வரீங்க அப்படின்றது உங்களுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது தருங்க. இது ரெண்டுத்தையும் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. இந்த வருடம் இனிமையான வருடமா அமையும். வாழ்த்துக்கள்.